வணக்கம் நண்பர்களே, இன்று பதினைந்து பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாள் பன்னிரண்டு ராசிகளுக்கும் எப்படி அமையப் போகிறது என்பதை வேலை, பணம், குடும்பம், ஆரோக்கியம் உள்ளிட்ட அம்சங்களுடன் விரிவாக பார்க்கலாம். மேஷம், இன்று உங்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் தொடங்க நல்ல நாள். குடும்பத்தில் உங்கள் கருத்துக்கு மதிப்பு கிடைக்கும். செலவுகளில் கட்டுப்பாடு அவசியம். சூரிய வெப்பத்தால் சோர்வு ஏற்படலாம். ரிஷபம், பொருளாதார நிலை சீராக இருக்கும். நீண்ட நாள் திட்டங்கள் நிறைவேறும். குடும்பத்துடன் மகிழ்ச்சியான நேரம் கழிப்பீர்கள். உணவில் கட்டுப்பாடு தேவை. மிதுனம், பேச்சுத்திறன் மூலம் லாபம் கிடைக்கும். வேலை தொடர்பான முக்கிய தகவல் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நண்பர்கள் ஆதரவு உண்டு. மன உற்சாகம் அதிகரிக்கும் நாள். கடகம், உணர்ச்சி வசப்படாமல் செயல்பட வேண்டும். குடும்ப விஷயங்களில் பொறுமை அவசியம். வேலையிடத்தில் அமைதியாக இருந்தால் பிரச்சனை தவிர்க்கலாம். தியானம் நல்ல பலன் தரும். சிம்மம், வேலை மற்றும் சமூக வாழ்வில் முன்னேற்றம் காணலாம். மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். அகந்தையை தவிர்த்தால் நன்மை அதிகம். தலைவலி கவனம். கன்னி, திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி உறுதி. பண விஷயங்களில் சிக்கனம் அவசியம். குடும்பத்தில் அமைதி நிலவும். ஆரோக்கியத்தில் சிறு கவனம் தேவை. துலாம், உறவுகளில் இனிமை அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகள் தீர வாய்ப்பு உள்ளது. கலை மற்றும் படைப்பாற்றல் வெளிப்படும் நாள். விருச்சிகம், முக்கிய முடிவுகள் எடுக்க ஏற்ற நாள். தொழிலில் முன்னேற்றம். பண வரவு ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. நிதானம் அவசியம். தனுசு, பயணம் அல்லது வெளிநாடு தொடர்பான சிந்தனைகள் உருவாகும். கல்வி மற்றும் போட்டித் தேர்வுகளில் நல்ல முன்னேற்றம். உற்சாகம் அதிகரிக்கும். மகரம், வேலைப்பளு அதிகமாக இருக்கும். உழைப்பிற்கு உரிய பலன் கிடைக்கும். குடும்ப ஆதரவு உண்டு. ஓய்வு அவசியம். கும்பம், புதுமையான யோசனைகள் வெற்றி தரும். நண்பர்களின் உதவி கிடைக்கும். எதிர்பாராத நல்ல செய்தி வரலாம். மீனம், ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும் நாள். மன அமைதி கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். இன்றைய சிறப்பு பரிகாரம்: ஞாயிற்றுக்கிழமை காலை சூரிய நமஸ்காரம் செய்யவும். சிவப்பு மலர்கள் அர்ப்பணம். கோவிலில் தீபம் ஏற்றுதல். பதினைந்து பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்து ஆறு நம்பிக்கை, பொறுமை மற்றும் நேர்மறை சிந்தனை இன்றைய நாளை வெற்றி மற்றும் அமைதி நிறைந்த நாளாக மாற்றும். இந்த நாள் பலன் உங்களுக்கு பிடித்திருந்தால் Like, Share, Subscribe செய்ய மறக்காதீர்கள். நாளை மீண்டும் புதிய நாள் பலனுடன் சந்திப்போம்.